என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும், இன்று ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் ஏறக்குறைய சிறைவாசம் போல்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது, சென்று கொண்டு இருக்கிறது. இது சமீப காலமான போக்காக இருக்கிறது. காரணம், எல்லாவற்றிற்கும் முன்னேறணும், முன்னேற்றம் அடையணும், பணம் சம்பாதிக்கணும், பணத்தை சேமிக்கணும் அப்படி என்ற ஒரு கொள்கை என்பதை விட வெறியோடு சென்று கொண்டு இருக்கிறது. இந்த வாழ்க்கை பயணத்தில் சிக்கி தவிப்பது என்னவோ சிறு குழந்தைகள்தான். அதை நான் உறுதியாக சொல்லுவேன். காரணம், நான் சிறு குழந்தையில் நாங்கள் அக்கம் பக்கம் வீடுகளில் அண்டி வாழ்ந்த முறைகள் அலாதியான சுகமானது. அதை சொர்க்கத்தை விட மேலானது என்று கூட சொல்லலாம். அப்படி ஒரு வேறுபாடு இன்றி வெகுளித்தனமாக அடுத்த வீட்டில் பிள்ளைகளுக்கு உணவு அருந்த உணவு கொடுக்க தாமதமானால் அதை அடுத்த வீட்டில் விளையாடி கொண்டு இருக்கும்போதே நிறைவு செய்து விடுவார்கள். காரணம், அங்கே ஏதோ தாமதிக்கிறார்கள், சமையலுக்கு ஏதோ தாமதமாகிறது, நாம் பிள்ளைகளோடு தானே இந்த குழந்தையும் விளையாடி கொண்டு இருக்கிறது, அதற்கு கொடுக்கும்போது நால்வாய் இந்த குழந்தைக்கும் கொடுப்போம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு சென்று கொண்டிருந்த பழக்க வழக்கங்கள் எப்படி நாளடைவில் மாறியது என்றே தெரியவில்லை. காரணம், முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய பணமாகத்தான் இருக்கிறது என் கணிப்புப்படி. இதில் சிக்கிக்கொண்டு தவிப்பது பிள்ளைகள்தான் என்பதை இந்த தலைப்பில் நான் சுட்டிக்காட்ட இருக்கிறேன். இந்த சூழலை எல்லாம் வாழ்க்கை முறையை ஏன் சிறைவாசமாக சிறையாக மாறியது, மாற்றிக்கொண்டோம் என்பதை நாமே உருவாக்கி கொண்டோம் என்பதையும் இதில் விளக்கி இருக்கிறேன். அதற்காகத்தான் இதன் தலைப்பை கூட நிர்பந்தத்தை நாமே உருவாக்கி கொண்டோம் என்று கொடுத்திருக்கிறேன். இதன் தலைப்பே நிர்பந்தத்தை நாமே உருவாக்கி கொண்டோம்.
கூடி விளையாடவும் வழியில்லை, ஓடி விளையாடவும் இடமில்லை. சிறு பிள்ளைகளுக்கும் மன அழுத்தமும், இதை நினைத்தாலே மனதில் கூடும் வருத்தம். இந்த நிகழ்வெல்லாம் ஏறக்குறைய நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது தத்ரூபமாக அனுபவித்து இருக்கிறேன். அந்த சூழல் இன்று பிள்ளைகளுக்கு இல்லை என்ற ஒரு ஆதங்கத்தோடு தான் இதை உங்களுக்கு கொடுக்கிறேன். கூடி விளையாடவும் வழியில்லை, ஓடி விளையாடவும் இடமில்லை. சிறு பிள்ளைகளுக்கும் மன அழுத்தம், இதை நினைத்தாலே மனதில் கூடும் வருத்தம். மனிதனிடம் நல்ல குணமில்லை, மனமிட்டும் பேசும் நிலையும் இல்லை. மனிதர்களிடம் நல்ல குணமில்லை, நல்ல நட்பிடம் கூட மனம் விட்டு பேசும் நிலையும் இல்லை. யாரை சொல்வது குறை, இங்கே எதிலும் இல்லை நிறை. இதில் யாரை சொல்வது குறை, இங்கே எதிலும் இல்லை நிறை. வாழ்க்கை பயணம் என்பது ஒருவித சிறை, இதில் போராட்டம் தொடரும் இறுதி வரை. வாழ்க்கை பயணம் என்பது ஒருவித சிறை, இதில் போராட்டம் தொடரும் இறுதி வரை. இதில் பிள்ளைகளின் நிலையோ பரிதாபம், எப்படி உருவாகிறது இந்த துயரம். இதில் பிள்ளைகளின் நிலையோ பரிதாபம், எப்படி உருவாகிறது இந்த துயரம் என்ற கேள்வி என்னில் எழுந்ததால் இந்த கருத்துரையின் தொடர்ச்சியை தொடர்கிறேன். இவைகளை எல்லாம் தாண்டி மகிழ்ச்சியா? இதுதான் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியா? இந்த இடையூறுகளை, சிரமங்களை, இந்த ஒரு நெருக்கடிகளை எல்லாம் தாண்டி மகிழ்ச்சியா? இதுதான் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியா? முன்னேற்றம் என்ற பேரிலே தின மனிதன் வாடுகிறான் மனச்சிறையிலே. முன்னேற்றம் என்ற பேரிலே தினம் மனிதன் வாடுகிறான் மனச்சிறையிலே என்பதுதானே உண்மை.
இதை நான் மட்டும் சொல்லுவதற்கு இல்லை. ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் ஒவ்வொரு நிகழ்வும் மனிதர்களுக்கு சமூகத்தில் உணர்த்தி கொண்டு இருக்கிறது. காரணம் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையை வளர்ச்சிக்குள் வரையறுத்து கொள்ளும் போதே கொஞ்சம் மகிழ்ச்சிக்கான திட்டமிடுதலையும் திட்டம் இட்டு கொள்ள வேண்டும். அது தவறியதின் விளைவே போலியான ஆடம்பரம், ஆர்ப்பாட்டம், மனச்சிதைவிற்கு இதுவே முன்னோட்டம். ஒவ்வொரு வாழ்க்கை முறைகளிலும் போலியான ஆட்டம், ஆர்ப்பாட்டம், மனச்சிதைவிற்கு இதுவே முன்னோட்டம். இதன் பொருட்டு நவீனத்திற்கு உட்பட்டோம். எதன் பொருட்டு உட்பட்டோம்? நாம் முன்னேறணும், முனைப்பாயிருக்கணும், கௌரவமாய் வாழணும், பணம் சம்பாதிக்கணும், அவரை போல் வாழணும், இவரை போல் வாழணும் என்ற திட்டம் தீட்டுகிறோமே தவிர, வளர்ச்சியை நோக்கி ஓடுகிறோமே தவிர, மகிழ்ச்சிக்கான திட்டமிடுதல் 1% கூட இல்லை என்பதே என்னுடைய ஒப்புதலாகும். அதன் பொருட்டோ என்னவோ தெரியவில்லை, நவீனத்தின் பொருட்டுதான். இதன் பொருட்டு நவீனத்திற்கு உட்பட்டோம். ஆக நிர்பந்தத்தை நாமே உருவாக்கி கொண்டோம். ஆக நிர்பந்தத்தை நாமே உருவாக்கி கொண்டோம். இனியாவதும் தயவு செய்து எந்த ஒரு சூழலிலும் நம் வாழ்க்கை முறைகளை சரியாக திட்டமிட்டு வளர்ச்சிக்கான திட்டமிடும்போதே நாம் மகிழ்ச்சியும் அதில் கண்டிப்பாக ஒரு சிறு பகுதியாவதும் அதில் இருக்க வேண்டும் என்பதை நிலைநிறுத்தி திட்டமிடுங்கள். குழந்தைகளுக்கும் முழு சுதந்திரம் கொடுங்கள். குழந்தைகளுக்கு நீங்கள் சம்பாதித்து கொடுக்கும் வைத்திருக்கும் சொத்துகள் என்பதை விட அவர்கள் சிறு பிள்ளைகளில் வினயமில்லாமல், சூது இல்லாமல், நல்ல ஆரோக்கியமாய், நல்ல உணர்வோடு, நல்ல குணத்தோடு, செம்மையாய், செழுமையாய், வலிமையாய் வாழ்வதே அவர்களுக்கான முன்னோட்டம், நல்ல ஊட்டம் என்பதை கூறிக்கொண்டு இக்கவிதையின் கருத்துரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.